ஹாய் வியூவர்ஸ், karthigai dheepam serialஇல் நாளைக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அபிராமி அம்மா வந்து கார்த்திக்கு தீபாவுக்கும் அதிரடியாக திருமணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணுறாங்க. கார்த்தி எப்படி இதை சால்வ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்த்தியோட ஃப்ரெண்டு போலீஸ்க்கு வந்து வந்திருக்கிறது தீபா கிடையாது கீதா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறாரு. இதை கார்த்திகிட்ட வந்து எப்படியாவது சொல்லணும் அப்படின்னு ஒரு பக்கம் நினைக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமி அம்மா வந்து ஜோசியர்கிட்ட நல்ல நாள் வச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஒரு நல்ல நாளை வச்சு கொடுத்துட்டு கல்யாணம் அந்த நாளில் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் கிளம்பிடுறாரு. ஐஸ்வர்யா வந்து அத்தை இந்த தடவை வந்து மண்டபம் அதெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக பண்ண வேணாம், நம்ம வந்து சின்னதாக கோயிலில் கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே நானும் அதை பற்றி தான் யோசிக்கிறேம்மா அப்படின்னு அபிராமி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கீதாவோட ஃபோட்டோ வந்து பறந்து பறந்து அப்படியே வந்து எல்லோரும் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வந்து விழுந்துருது. இப்போ சாமி கும்பிட போகலாம் சரி அப்படின்ட்டு அபிராமி அம்மா போய் சாமி கும்பிட்றாங்க. அந்த இடத்துல மீனாட்சி வராங்க. வந்து என்னத்தை இது, கார்த்தி வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் கார்த்தி வந்து நான் சொன்ன பேச்சை வந்து தட்டாமல் கேட்குற பையன், நான் சொன்னால் எல்லாத்தையும் எதை வேணாலும் செய்வான், ஆனால் வந்து அவன் கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். அந்த தடவை தீபாவுமே வேணான்னு தான் சொல்கிறா, ஆனால் இந்த தடவை நான் கல்யாணம் பண்ணி வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலில் வந்து விசேஷம் வருது. அன்னைக்கு வந்து வாங்க போகலாம் சாமி கும்பிடன்னு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போய் எல்லோரும் முன்னாடியும் தாலி எடுத்து கொடுத்து தீபா கழுத்தில் கட்ட சொல்ல போகிறான் கார்த்தி. அப்போ கட்டி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மீனாட்சி வந்து சரிங்க அத்தை அப்படின்னு சொன்னோன்னே, இந்த விஷயம் வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே தான் இருக்கணும், யாருக்குமே தெரியக்கூடாது மீனாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. கார்த்தியோட ஃப்ரெண்டு போலீஸ் இந்த பக்கம் வந்து ஒரு ஃபைலை வந்து நமக்கு கொடுத்துக்காங்க கேஸுன்னு, அதை இங்கே வச்சுருந்தா ஆனால் ஃபோட்டோவை மட்டும் காணுமேயா, எங்கேயா வச்ச அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர்கிட்ட கேட்கும்போது, சார் இங்கே தான் சார் வச்சேன், டீட்டெயில்ஸ் மட்டும் இருக்குது, ஃபோட்டோவை மட்டும் காணும் அப்படிங்கிறாங்க. தேடியா நல்லா அப்படின்னோடனே தேடி பார்த்துட்டு கிடைக்கல சார் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சரி அந்த போலீஸ் அதிகாரிகிட்டயே நம்ம வந்து கேட்கலாம் அவங்க ஃபோட்டோவை அப்படின்னுட்டு, சார் ஃபோட்டோ மிஸ் ஆகிடுச்சு, அந்த பொண்ணோட ஃபோட்டோ மட்டும் கொஞ்சம் அனுப்புகிறீங்களா வாட்ஸ்அப்பில் அப்படின்னோடனே அவங்க ஃபோனில் அனுப்பி விட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த பொண்ணு வந்து நம்ம கார்த்தி வீட்டில் இருக்கிற பொண்ணாச்சே, இவ இவ்வளோ பெரிய கிரிமினலை கொண்டு வந்தா கார்த்தி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதை முதல்ல அவர்கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் பண்ணுறாரு. அந்த இடத்துல அந்த நேரத்தில் வந்து அந்த பக்கம் வந்து கீதா வந்து இந்த ஃபோட்டோவை நடந்து வரும்போது பார்த்துட்டு எடுத்து மறைச்சி வச்சிடுறாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்க கார்த்தி அப்படின்னு போலீஸ் சொல்லவும் கார்த்தி வந்து கிளம்பி போகிறாரு. அங்கே போன உடனே சார் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் சார் அப்படின்னோடனே சொல்லுங்கள் கார்த்தின்னொன்னே, அந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து தீபா கிடையாது சார், இது வேறு ஒரு பொண்ணு, நான் வந்து தீபா கிடைக்கல, அம்மாவோட உடம்பு சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணை வந்து நடிக்கிறியான்னு சொல்லி கூப்பிட்டேன் சார், முதல்ல வரமாட்டேன்னு சொல்லிட்டா, அப்புறம் வந்து அவளாவே ஃபோன் பண்ணி நான் வரேன், தீபா கிடைக்கிற வரைக்கும் நான் இங்கேயே இருக்கிறேன் தீபா மாதிரின்னு சொல்லி வந்திருக்காங்க சார் அப்படின்னு சொல்லும்போது போலீஸ் அதிகாரி வந்து நானும் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணுன்னு நினச்சேன், அதான் அவள் வந்து நான் கேள்வி கேட்கும்போது தடுமாறினாங்களா, தீபாவை பற்றி எந்த ஒரு விஷயமும் தெரியல உங்களுக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சரி கார்த்தி, இவங்களை வந்து நீங்கள் தீபா கிடைக்கலன்னு நடிக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கீங்க. இப்போ வந்து தீபா வந்து மலையிலேருந்து விழுந்துட்டாங்க. அவங்களோட வந்து வெறும் புடவை மட்டும்தான் கிடச்சிருக்கு. அது இது வரைக்கும் அதில் விழுந்த யாரையுமே கிடைச்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது தீபா மட்டும் எப்படி கிடைப்பாங்கன்னு நம்பிக்கையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் கண்டிப்பாக தீபா கிடைப்பாங்க சார், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க கார்த்தி, எனக்கு என்னமோ வந்து தீபா இனிமேலும் கிடைப்பாங்கன்னு தோணலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இன்னும் ஒரு 10 நாளில் நான் தீபாவை எப்படியும் தேடி கண்டுபிடிக்க கூட்டு வருவேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க கார்த்தி, நான் உங்களுக்கு வந்து இந்த ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் நான் அந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரிங்க சார்னு சொல்லிட்டு கார்த்தியும் வீட்டுக்கு வந்துடுறாரு. அபிராமி அம்மா வந்து கீதா வந்து வா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கீதா வந்து எனக்கு தலையை வலிக்குது, நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் கார்த்தி வந்து வீட்டுக்கு வராரு. கார்த்திகிட்ட வந்து கீதா பேசுகிறாங்க. என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து விட்டால் தாலி கட்டிடுவீங்க போல இருக்குது, உங்கள் அம்மா கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க, எதுவுமே நீங்கள் பதில் பேசாமல் எல்லாத்துக்குமே தலையாட்டிகிட்டு இருக்கீங்களே, நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு மட்டும் நான் இந்த மாதிரியே இருந்தீங்கன்னா நீங்கள் அவங்க தாலி கட்ட வச்சுருவாங்க, நான் வந்து அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு நான் சொல்லாமலே போயிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க அவசரப்படுறீங்க, நான் என்ன ஒரு கொஞ்ச நாளில் தீபாவை கண்டுபிடிச்சிருவேன்னா, இங்கே பாருங்கள் கார்த்தி, நீங்கள் என்ன ஒரு 10 நாள் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே நீங்கள் தீபாவை கண்டுபிடிச்சிருங்க, நான் அதை மீறி வந்து உங்கள் அம்மா வந்து தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, இப்படியே போனாக்கா கடைசியில் அவங்க வந்து என் கழுத்தில் தாலி கட்ட வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அதெல்லாம் நடக்காதுங்க நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னோடனே, நீங்கள் அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிருங்க, இல்லைன்னு சொன்னால் நான் சொல்லாமலே போயிடுவோம் அப்படிங்கும்போது, அந்த மாதிரி நிலமெல்லாம் உங்களுக்கு வராது, நீங்கள் வந்து எங்கள் அம்மா அப்பா எல்லார்கிட்டையுமே வந்து தீபா இல்லை நான் கீதா அப்படிங்கிற உண்மையை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து விருப்பத்தோடையே தான் போவீங்க, நான் வந்து எப்படியாவது நான் தீபாவை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து நிறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. போலீஸ் அதிகாரி வந்து கீதா ஃபோட்டோவை வந்து ஃபோனில் பார்த்துட்டு கார்த்திக்கு வந்து கால் பண்ணுறாங்க. உங்களை நான் பார்க்கணும், ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசணும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடும்போது வரேன் சார் அப்படின்னு சொல்லி ஃபோனில் கார்த்தி வந்து பேசிகிட்ருக்காப்புல. அந்த பக்கம் போலீஸ் அதிகாரி வந்து இவ வந்து ஒரு கிரிமினல் ஆச்சே, நம்ம கார்த்திகிட்ட அந்த உண்மையை வந்து சொல்லி புரிய வைக்கணும், ரொம்ப வந்து அவ டேஞ்சர் அந்த வீட்டில் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி சொல்லிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். அதோட எபிசோடு முடியுது.